எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் வணக்கமும். எனது அருமை பெற்றோர்களே, என் உடன் பிறந்தார்களே, உங்கள் பிள்ளைகள் எங்களை உற்று பாருங்கள். தலைவர்கள் தொண்டர்கள் என்று இல்லாமல் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மைத்துனர்களாக, உங்கள் உறவுகளாக உங்களை நோக்கி ஓடி வந்திருப்பதை பாருங்கள். இங்கே சிலையாக நம் முன்னே நிற்கிற நம் தாத்தாக்கள் இருவரையும் உற்று நோக்குங்கள். உயர்ந்த பெரும் லட்சியங்களுக்காக தன்னலமற்று போராடிய நமது முன்னவர்களை பாருங்கள். சிலை நம் பார்வைக்காக என்று எண்ணாதீர்கள். சிலை நமக்கான பாடம் என்பதை கற்றுணருங்கள். தெய்வ திருமகனார் அவர்களை பார்க்கிற போதெல்லாம் அவர் நமக்கு போதித்தது உங்களுக்கு நினைவில் வர வேண்டும். உண்கிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனை வணங்கும் போது இரு கையையும் இணைத்துதான் நாம் வணங்குகிறோம். எனவே மானுட பிறப்பில் எல்லோரும் சமம் என்று போதித்த சமத்துவ நாயகன் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு பதுங்க தெரியும், ஆனால் ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது. எனக்கு பாய்தான் தெரியும், பஞ்சுமத்தை தெரியாது. எனக்கு விவசாயம் தெரியும், வியாபாரம் தெரியாது என்று எளிய வாழ்க்கை வாழ்ந்த பெருமகனார். என் அன்பு தம்பி தங்கைகளே, இன்றைக்கு உங்கள் அண்ணன் பேசுவதை அன்றைக்கு என்னுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசி வந்தது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
நான் சொல்லும் போது நீங்கள் எல்லோரும் என்னை ஒரு பைத்தியக்காரனை போல, ஒரு வேற்றுக்கிரகவாசி போல, ஒரு வேடிக்கையாளன் போல நீங்கள் என்னெல்லாம் எள்ளி நகையாடலாம். அதை பற்றி கவலைப்படுவது நாங்கள் அல்ல, என் தாத்தாவும் கவலைப்படவில்லை. பாலை விற்பது போல ஒரு நாள் இவர்கள் தண்ணீரை விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் இந்த மனிதர்கள் கூறு போட்டு விற்பார்கள் வீட்டு மனைகளாக. இதை இன்று நீ பார்க்கிறாய், எல்லாம் அடுக்ககம் பிளாட்ஸ் கட்டி புறாக்கூடு மாதிரி வாழ்கிறான். தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்கிறான். எங்கு பார்த்தாலும் நெல்லு முளைத்த இடமெல்லாம் கல்லு முளைத்து வீட்டு மனைகளாக நிற்கிறது. இன்று நீ பார்ப்பதை பல ஆண்டுகளுக்கு முன்பு கணித்து சொல்ல ஒரு கால ஞானி நம் முன்னால் சிலையாக நிற்கிறான் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதைதான் உன் அண்ணன் சொல்கிறேன், தம்பி, காற்றை விற்க தொடங்கி விடுவானடா, வீசும் காற்றை வியாபாரமாக்குவான், தண்ணீர் வந்தது போல அதுவும் வரும், மலையை நொறுக்கி விற்கிறான், நம் நிலம் பாலைவனம் ஆகிவிடும், எந்த உயிரும் வாழ்வதற்கு வாய்ப்பற்ற நிலமாகிவிடும், தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துக் கொண்டு போகிறான், தாயின் மாரில் பால் குடிக்கலாம், அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கலாமா என்ற கேள்வியை நான் எழுப்புகிற போதெல்லாம் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். அன்று தாத்தா சொன்னது இன்று நடக்கிறது, இன்று அவர் பேரன் சொன்னது நாளை நடக்கும். அதற்குள் நீ விழித்துக்கொள், எச்சரித்துக்கொள், எச்சரிக்கையாக விழித்துக்கொள். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். உண்மையை சொல், அதை உரக்க சொல், உறுதியாக சொல், அதை இறுதி வரை சொல். நீதானடா உண்மையான வீரன் என்று போதித்தவர் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதை போலவே எதற்கும் அஞ்சாத உங்கள் பிள்ளைகள், உங்கள் உடன் பிறந்தவர்கள் உண்மையை உரக்க சொல்லுகிறோம். அருகிலே ஒரு சிலை தேவர் தந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். என் அன்பு தம்பி தங்கைகளே, எவ்வாறு இன்னைக்கு உசிலம்பட்டி கல்லூரியை படிக்கிறாய், படித்துக் கொண்டிருக்கிறாய், கட்டி தந்த வள்ளல் பெருமகன் கல்வி தந்தை நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். நான் இதே இடத்திலே தாத்தாவின் நூற்றாண்டு விழாவிற்கு நான் பேசியது வலையொலியிலே இருக்கிறது. 1.5 மணி நேரம் பேசியிருக்கேன், கேட்டுப்பார். நெகிழ்ந்து போவாய் வரலாற்றில். இருவருக்கும் இருந்த பாச பிணைப்பு. படித்து விட்டு வேலை கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல தாத்தாவுக்கு. குன்றக்குடி கோயில்ல தாடி வளர்த்துக்கிட்டு 22 வயசு இளைஞ அவர் வராரு தெய்வ திருமகன். ஏன் இந்த தம்பி நான் என்ன படிச்சுட்டு இப்படி என்னப்பா ஒரு மாதிரி சொல்லுங்க ஐயா, நான் படிச்சுட்டு வேலை கிடைக்கலையா அப்படின்னு. சரி வா, நான் உனக்கு வேலை தரேன்னு கூட்டிட்டு வந்து தேர்தலை நிக்க வச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆகினவர். காங்கிரஸ் கட்சியில் பெரிய முதலாளி நின்னா அவனை எதிர்த்து சாதாரண மகனை நிறுத்தி ஜெயிக்க வச்சு காட்டியவர் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன். பல 3 பேரும் பெரிய பண முதலாளி நிற்கிறாங்க. அவர்களுக்கு எதிராக சாதாரண மகனை நிறுத்தி என் தாத்தா மூக்கையாத்தேவரை தெய்வ திருமகன் அந்த தாத்தா ஜெயிக்க வச்சது போல அவர்கள் பேரன் இந்த பேரனை நான் ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு எனக்கு நீங்கள் துணை நிற்கணும். முதலாளிகள் நிற்கலாம், பெரும் முதலாளிகள். உனக்கு தெரியாது, நம்ம தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்கள் சென்னை சிறையிலே அவரை பார்க்க தேவர் தந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். மாடி இன்றைக்கு நாங்களெல்லாம் சிறையில் இருக்கும்போது சிறை அதிகாரி ஜெயிலர் அவர் அறையிலே ஒரு இடம் கொடுப்பார்கள். அங்கே சந்தித்து பேசிவிட்டு செல்ல வேண்டும். ஆனால் நம் தாத்தா சிறையில் இருக்கும்போது அப்படி இல்லை.